எந்த மாற்றத்தையும் ஏற்பட்டது. நம்ம பிம்ப அரசியலை கொண்டு வரல, கருத்தியல் அரசியலை தான் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். ரெண்டாவது 2016 நம்ம மெழுகுவர்த்தி ரெட்டை மெழுகுவர்த்தி சின்னத்தில் நின்றோம். உடனே அடுத்த தேர்தலை மாற்றி விவசாய சின்னம் கிடச்சிச்சு. அப்படி கிடையாது, கொண்டு போய் சேர்க்கறதுக்கான தம்பிகள், அதுக்கான டீமு நம்மள்கிட்ட இருக்குது. கொண்டு போய் சேர்க்கறதுக்கு எந்த விதத்துலையும் பாதிக்காது. அவங்க நினச்சிக்கிட்டு ஒரு வேளை சின்னம் கிடைக்காம போனால் டிஸ்டர்ப் ஆயிடுவாங்களோ, பொதுமக்கள் வாக்களிக்காமல் போயிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு தவறான கணக்கில் இதை செய்கிறாங்க. இதெல்லாம் உடச்சி மீறி வரும். அது.
இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா 2019 பாராளுமன்றத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்தில் இருந்தோம். அதுக்கு முன்னாடி 2016 கடைசி நேரத்தில் தேர்தல் நேரத்தில் சின்னம் இல்லைன்னு சொல்லிட்டு விவசாய சின்னம் வாங்கியிருந்தோம். அப்போ 4 லட்சம் வாக்காக இருந்தது. விவசாய சின்னம் மாற்றினதுக்கப்புறம் 17 லட்சம் 16 லட்சம் வாக்காக மாறிடுச்சு. அதனால சின்னமெல்லாம் எங்களுக்கு சிக்கல்ல, எங்களோட கொள்கைகளை பார்த்து தான் மக்கள் வாக்கு செலுத்துறாங்க. இன்னும் சொல்லப்போனால் தனியாக நிற்கக்கூடிய அந்த தகுதி, அண்ணன் சீமானோட பேச்சு எல்லாருக்கும் தான் வாக்கு உள்ளதுனால இந்த சின்னம் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் சின்னத்தை முடக்க சதி பண்ணுறாங்க, அதில் ஒரு மாதிரி. ஏன்னா அவங்க பதறாங்க, பயப்படுறாங்க. நாம் தமிழர் வளர்ச்சியை பார்த்து சின்னத்தை எப்படியா மீட்டுருவோம், நம்பிக்கை இருக்குது.
பறி போனது ஒருவேளை போயிட்டா
இல்லை, பறி போகலை. பறி வந்து தேர்தல் ஆணையம் இன்னொரு கட்சி, கர்நாடகாவை சார்ந்த ஒரு கட்சிக்கு வந்து ஒதுக்கி இருக்கிறாங்க. நம்ம ஏற்கனவே நம்மளும் விண்ணப்பிச்சிருக்கிறோம். நம்ம விண்ணப்பிக்காம இல்லை, நம்மளும் நம்ம தரப்புல இருந்து நம்ம விண்ணப்பத்தை வச்சிருக்கிறோம். ஆனாலும் அவங்க வந்து கொடுத்துருக்குறாங்க. அது ஒரு தவறான ஒரு அணுகுமுறை. அது முழுக்க முழுக்க ஒரு ஜனநாயக படுகொலை. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் நம்ம 2019ஆம் ஆண்டிலிருந்து அதுக்கப்புறமா நடந்த 4 தேர்தல்கள், உள்ளாட்சி தேர்தல் தொடங்கி பாராளுமன்ற சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் எல்லா தேர்தலையுமே நம்ம வந்து இந்த விவசாய சின்னத்தெல்லாம் போட்டிட்டு இருக்கிறோம். தமிழ்நாட்டினுடைய மூன்றாவது பெரிய அரசியல் சக்தியாக விவசாயி சின்னத்தில் போட்டியிட்டு தான் நம்ம வந்து உருவெடுத்திருக்கிறோம். அப்போ 30 லட்சம் வாக்குகள் மக்கள் செலுத்தினது வந்து விவசாய சின்னத்திற்கு தான் செலுத்தியிருக்கிறாங்க. 7 விழுக்காடு வாக்கு நமக்கு வந்து இருக்குது. அப்போ 7 விழுக்காடு வாக்கு பெற்ற ஒரு கட்சியினுடைய சின்னத்தை புதிதாக வந்திருக்கக்கூடிய ஒரு கட்சிக்கு நீங்கள் தூக்கி கொடுக்கறது வந்து முழுக்க முழுக்க ஜனநாயக படுகொலை. நாம் தமிழர் கட்சி அதற்கு எதிரான அத்தனை போராட்டங்களை செய்யும், சட்ட போராட்டங்களை செய்ய ஆரம்பித்து விட்டோம். உறுதியாக விவசாய சின்னத்தை நாம் தமிழர் கட்சி மீட்டெடுக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்து.
இல்லை, ஒருவேளை அண்ணன் சொல்லியிருந்தாரு நமக்கு சின்னங்கிறது பெரிய ரொம்ப முக்கியம் இல்லை. ஆனால் நீங்கள் வந்து முகநூல் பயன்படுத்துகிறவங்கள்ட்ட வந்து இதை ஈஸியாக கொண்டு போய் சேர்த்துடலாம். ஆனால் கிராமப்புற மக்கள்கிட்ட விவசாய சின்னம் அப்படின்னாலே அண்ணன் சீமான்னு நினைக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அப்போ நீங்கள் வந்து இன்னும் இருக்கிற அந்த குறுகிய காலங்களில் ஒருவேளை வேறு சின்னம் கொடுத்தா இந்த வாக்குகள் குறைய வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை உங்களுக்கு சின்னத்துக்காக விழக்கூடிய வாக்குகள் இல்லை. இப்போ இன்னைக்கு புரியுது.
இல்லை இல்லை
இப்போ திமுக பார்த்தீங்கன்னா உதய சூரியனுக்கான வாக்குகள் இருக்கு. ரெட்டை இலைக்காக இன்னமும் ரெட்டை இலை சின்னத்துக்காக வாக்கு செலுத்தக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி அப்படி இல்லை, விவசாயிக்காக ஓட்டு போடணும், இல்லை இரட்டை மெழுகுவர்த்திக்காக ஓட்டு போடணுங்கிற வாக்காளர்கள் இல்லை. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய கருத்தியலுக்காக வாக்கு செலுத்தக்கூடிய மக்கள் தான் இருக்கிறாங்க. அப்போ எந்த சின்னமாக இருந்தாலும் அதை மக்களிடையே எடுத்து செல்லக்கூடிய எளிமையாக அந்த வேலையை நம்ம செஞ்சிருவோம். இப்போ 2019 பாராளுமன்ற தேர்தலில் இறுதி கட்டத்தில் தான் நமக்கு விவசாய சின்னம் கிடைச்சிச்சு. உடனடியாக நம்ம வந்து வீடு வீடாக தெருக்கள் தோறும் அதை கொண்டு போய் சேர்த்தோம். சின்னம் மாறாது, அது 200 விழுக்காடு சின்னம் மாறாது. விவசாய சின்னத்தை மீட்டெடுப்போம். அப்படி நீங்கள் கேட்கக்கூடிய அந்த கேள்விக்கு ஒரு பதிலாக சொல்கிறேன், அப்படியே மாறினால் கூட ஒரு வார காலத்தில் வீடு தெருக்கள் தோறும் சின்னத்தை வந்து கொண்டு போய் சேர்த்துருவோம். அதனால் அது ஒரு சிக்கலாகவே இருக்காது.
நன்றி.
சின்னம் அது உறுதியாக கிடைக்கும். மற்ற கட்சிகள் வந்து இப்போது அதில் வந்து பாஜகவுடைய அழுத்தம் இருக்குது, திமுகவினுடைய அழுத்தம் இருக்குது, தேர்தல் ஆணையத்தில் அவங்க வேலை பார்த்துட்டாங்க அப்படின்னு அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அது அவங்க என்ன தான் பிஜேபி வந்து இதில் தலையிட்டாலும் அவங்க வந்து சின்னத்தை முடக்கணும்னு நினச்சாலும் நம்ம வந்து சின்னத்தை நினச்சி நம்ம முடங்க போகிறது இல்லை. இப்போ 2016 இரட்டை மெழுகுவர்த்தி சின்னம் கொடுத்தாங்க, 19 தேர்தலுக்கு அது இல்லை. அதனால் அந்த இடத்துல நம்ம முடங்கலையே. அதுக்கப்புறமும் வாக்குகள் அதிகமாக தான் வந்துச்சு. முதல்ல 1.1 விழுக்காடு, அப்புறம் 4 விழுக்காடு, இதே சின்னத்தை வச்சு தான் இப்போ 7 விழுக்காடு வந்திருக்கும். மறுபடியும் இந்த சின்னம் கிடைக்கும் அப்படிங்கிறதுல நம்ம உறுதியாக, நாம் தமிழர் கட்சி உறுதியாக இருக்குது. வழக்கு போடுறாங்க. அது வழக்கினுடைய முடிவில் தேர்தல் ஆணையத்தின் மீதே வழக்கு போடுறோம். அந்த வழக்கினுடைய முடிவில் சின்னம் வந்து உறுதியாயிரும். சின்னத்தை வந்து இது பண்ண முடியாது. நம்ம சொல்கிறது என்னென்னா, சின்னங்களை முதல்ல எல்லா தேர்தலுக்கும் மாற்றுங்க. ஏன் ஒரு கட்சிகளுக்கு இப்போ திமுகவுக்கு வந்து உதயசூரியன் கொடுக்குறாங்க, ஆனால் அதை இங்கே பேசப்படும் பொருளாக யாரும் பேசலை. இதே திமுகவுடைய உதயசூரியன் சின்னத்தை வட மாநிலத்தில் இன்னொரு கட்சிக்கு கொடுக்குறாங்க, ஒரு மாநில கட்சிக்கே கொடுக்குறாங்க. அப்போ அதெல்லாம் யாரும் பேசப்படும் பொருளாக பேசுறதில்ல. நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னம் பறி போயிருச்சு அப்படின்னு எல்லா ஊடகங்களும் உட்காந்து இதை பேசிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. முதல்ல நீங்கள் எங்கள் எண்ணங்களை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேருங்க. நாடாளுமன்ற தேர்தலில் எங்கள் தொகுதிகளுக்கு என்ன செய்ய போகிறோம், அப்படி ஒருவேளை நாடாளுமன்றத்துக்குள்ளே உள்ளே போனால் எங்களுடைய குரல் எதை குறித்து ஒலிக்கும், அப்படி நம்ம பல தத்துவங்களை முன்வைக்கிறோம். அதை எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு ஒரு சின்னத்தை மட்டும் வச்சுட்டு இது பண்ணலாம் அப்படிங்கிற இந்த அரசியல் வந்து நம்ம ஏற்கல. எல்லா தேர்தலுக்கும் சின்னத்தை மாற்றி கொடுங்க. இப்போ எங்களுக்கு வந்து விவசாய சின்னத்துக்கு பதிலாக வேறு சின்னம் கொடுக்குறீங்களா, அடுத்து எல்லா திமுகவுக்கும் கொடுங்க, அதிமுகவுக்கும் கொடுங்க. ஒரே கட்சி ஒரு நிரந்தரமான ஒரு சின்னம் அப்படிங்கிறத முதல்ல மாற்றணும். ஏன்னா அப்போ தான் மக்கள் வந்து எண்ணத்தை நோக்கி வாக்களிக்கிறதுக்கு மாறுவாங்க. இல்லைன்னா அது சின்னங்கள் அரசியல் இது இப்படியே தான் போயிட்டு இருக்கும். ஆனால் இந்த தடவை உறுதியாக விவசாய சின்னம் கிடைக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இல்லைன்னா ஒருவேளை கிடைக்காட்டா அது வீழ்ச்சியாக இருக்குமாண்ணா? என்ன காரணம்னா
ஒரு விஷயம் கிடையாது. இப்போ 2016 நமக்கு வாக்களித்த மக்கள் 1.2 விழுக்காடு அவங்க வாக்களிச்சாங்க. அவங்க சின்னத்தை வச்சா வாக்களிச்சாங்க இல்லை. நாம் தமிழர் கட்சி அந்த சீமான அவருடைய பேச்சு, அதனுடைய தாக்கம் அதே தான் 2019 நடந்துச்சு. இப்போ விவசாய சின்னம் புதுசாக கொடுத்தாங்க. சின்னம் புதுசாக கொடுக்கும் பொழுது நமக்கு அந்த தயக்கம் இருந்துச்சு, இரட்டை மெழுகுவர்த்தி சின்னம் இருந்துச்சுன்னா நல்லா இருக்குமே அப்படின்னு. ஆனால் அதை விட நல்ல சின்னம் கிடைச்சிருக்கு. இப்போ இந்த சின்னம் கிடைக்காது அப்படிங்கிறது கிடையாது, கிடைக்கும், உறுதியாக கிடைக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்படி ஒருவேளை அது இதாக இருந்தாலும் அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் எவ்வளோ அந்த என்ன சின்னம் தேர்தல் ஆணையம் கொடுத்தாலும் அதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கிற வேலையை நம்ம செய்வோம். அதை உறுதியாக நம்ம வென்றெடுப்போம்.
இல்லைன்னா அந்த முகநூல் யூஸ் பண்ணுறவங்க அவங்களுக்கு இது பெரிய ஒரு இதுவாக இருக்காது, ஏன்னா கொண்டு சேர்த்துடலாம். பட் கிராமப்புற மக்களுக்கு இப்போ விவசாய சின்னனாலே அண்ணன் சீமான் அப்படிங்கிற மாதிரி ஆயிருச்சு.
இல்லை, அந்த அந்த தாக்கம் இருக்குது. அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். இப்போ ஒருவேளை இந்த சின்னம் முடக்கப்படுது அப்படின்னா அடுத்து கொடுக்குற சின்னம் வந்து இதை விட நல்ல சின்னமாக தான் நம்ம கேட்டு பெற போகிறோம். அதுக்கு இந்த சின்னமே உறுதியாயிரும்னு வழக்கறிஞர்கள் சொல்கிறாங்க, உறுதியாக அதை வாங்கிடலாம் அப்படின்னு. ஏன்னா இப்போ தேர்தல் ஆணையத்தின் மூலியமாக போகும்பொழுது காலதாமதம் ஏற்படும், 3 வாரத்துக்கு பிறகு தான் அவங்க பதில் சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் நீதிமன்றம் போகிறது அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து முன்கூட்டியே நம்ம நீதிமன்றம் போகிறதுனால சின்னம் உறுதியாக கிடைக்கும். அதை எப்படி இருந்தாலும் கொண்டு போய் சேர்த்துருவோம் மக்கள் மத்தியில்.